நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு செய்கிறதுக்கு 1/2 கிலோ நாட்டுக்கோழியை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா அரைச்சிக்கிறதுக்கு வெங்காயம் ஒரு கை நிறையா எடுத்து வச்சுருக்கிறேன், அதை வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, 6 வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பூண்டு பல் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அதை சேர்த்து வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வீட்டில் அரைச்ச மசால் பொடி ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், தாராளமாக சேர்த்துக்கோங்க. சோம்பு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிக்கிறணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்ச நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். உப்பு எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். மஞ்சத்தூள். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். அதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். மசாலா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கிறலாம். மல்லித்தழை. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி வச்சு 10 விசில் வச்சுக்கிறணும். குக்கரை திறந்துக்கிறலாம். மசாலா வாசனை போகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாம். மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.